வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, வீடு பேறு அப்படின்ற நிலையில் சுவாமிஜி கொடுத்துருக்காரு. ஞானக்களஞ்சியம் கவிதை எண் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடலாக கொடுத்துருக்காரு. வீடு பேறு அப்படின்னா நாங்கள் வீடு அப்படின்னா இருக்கிற இடம் இல்லைங்களா? அது நம்மளுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்க வேண்டிய இடம் ஒரு இடம். பேர் அப்படின்னா என்ன பேர் பெற்றனோ அப்படின்னா, இறைவன் நம்மளுக்கு கொடுத்த வாய்ப்பு. நான் ஒரு சந்தோஷத்துலையா இல்லை இன்பத்துலையா மனம் அமைதிலையா அந்த பேர் பெற என்ன தவம் செய்தனோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எனக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்குது அப்படின்னா இதை விட சிறப்பு வேறு எதுவும் இல்லை அப்படின்வாங்க. அந்த விதத்தில் வீடு பேறு, நான் இருக்கக்கூடிய இடம் அப்படி அமைந்திருக்கிறதா அப்படின்றத சுவாமிஜி என்ன கவிதை கொடுத்துருக்காருன்றத இன்றைக்கி சிந்தனைக்கு எடுத்துப்போம். வாழ்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் வசதிகள் அத்தனையும் பொருளாதாரம் வாழ்வில் பிற்காலத்துக்கும் பிற்காலத்தும் பிறருக்கும் துன்பம் வளர்க்காத ஒழுங்குமுறை அறம். அரசு வாழ்க்கையில் உடல் வித்து ஆண் பெண் நட்பால் வழிந்து உடல் உள்ளம் நலம் காணல் இன்பம். வாழ்க்கை நலம் அறிவி அறிவற்றின் அறிவற்றின் மூலம் மற்றும் வகையுணர்ந்த பெருநிலையே வீடு பேறு. அதாவது வாழ்வதற்கு தேவையான, நான் இப்போ நான் சொன்னது தான் வந்தது இல்லைங்களா? நான் கூட இறைநிலை பற்றி சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். பாடல் இப்போ தான் பார்த்தேன். வாழ்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் வசதிகள் அத்தனையும் பொருளாதாரம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் அமைஞ்சாதான் ஒரு மனிதன் நிம்மதியாக அமைதியாக வாழ முடியும். பொருளாதாரம் மட்டும்தான் மனிதனுக்கு ஸ்பெஷல். ஆனால் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பிரபஞ்சத்தில், அதாவது பூமியில் வாழக்கூடிய விலங்கினங்கள் உயிரினங்கள் அனைத்துக்குமே என்ன பண்ணுங்க, வீடு தேவையானதெல்லாம் இருக்குது. அது அழகாக குருவி கூட பாருங்கள் கூடு கட்டிக்குது. அந்த தூக்குனா குருவி இன்னும் அழகாக கூடு கட்டிக்குது பாருங்கள். அப்போ எல்லாத்துக்குமே அதுக்கு இருப்பிடம் வேணும், வசதி வேணும், எல்லாமே வேணும். அப்போ பொருளாதாரம் மனிதனுக்கு ஸ்பெஷலாக ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா பண்டம் மாற்று முறை தான். அந்த காலத்தில் பண்டம் மாற்று முறையாக வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பண்டம் மாற்றுறதுக்கு வசதி இல்லைன்றதால டோக்கன் மாதிரி நம்மளுக்கு பணம் பொருட்கள். அப்போ பொருளாதாரம் வாழ்வில் பிறருக்கும் பிறருக்கும் பிற்காலத்தும் பிறருக்கும் துன்பம் வளர்க்காத ஒழுங்குமுறை அறம். அந்த பொருளாதாரம் என்ன பண்ணுங்க, நமக்கும் துன்பம் கொடுக்கூடாது, மற்றவங்களுக்கும் துன்பம் கொடுக்காது. அந்த துன்ப நிலை வந்துடுது அப்படின்னாவே அங்கே நம்மளுக்கு கஷ்டம்தான். அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, அது வளர்க்காத ஒழுங்குமுறை அறம் அப்படின்றாங்க. அப்போ ஒரு சம்பாதிக்கிறோம், நம்ம சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுங்க, அதுக்கேற்ற போல தான் நம்ம செலவு பண்ணணும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷயம் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம். அப்போ நான் ஓடி ஓடி உழைச்சி பைசாவை சேர்த்து என்ன பண்ணுறதுங்க, லாஸ்ட்டில் பைசா இருக்கும், அதை அனுபவிக்க இந்த உடல் இருக்காது. அப்போ கழுத்து வரை வேணும் எதுவுமே சொல்லுவாங்க, கழுத்துக்கு மிஞ்சினா கஷ்டம் துன்பம்னுவாங்க. அதே போல் அரசு வாழ்க்கை, அரசும் அப்படி தான். அரசு என்ன பண்ணும், எல்லாருக்கும் சரிசமமாக கொடுக்குது, எல்லாருக்குமே எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ வாழ்க்கையில் உடல் வித்து ஆண் பெண் நட்பால். அப்போ குடும்ப வாழ்க்கையிலும் பார்த்தீங்க அப்படின்னா பால் உறவு அதுவும் அளவு முறையாக தான் வச்சுக்கணும். அளவுக்கு மிஞ்சினா அதுவும் துன்பத்துக்கு ஆளாக வேண்டும். ஏன் அப்படின்னா இப்போ ஒன்று பாருங்கள், பாத்ரூம் அடிக்கடி போகிறோம் அப்படின்னா, யூரின் போகிறோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு சுகரான்றாங்க. அப்போ மோஷனே நிறைய போயிடுச்சு அப்படின்னா லூஸ் மோஷன் ஆகிடுது, உடம்பு என்ன ஆகுதுங்க, டயர்டாக போகுது. அப்போ எதுவுமே அளவு முறையாக இருக்க வேண்டும். அப்போ வழிந்து உடல் உள்ளம் நலம் காணல் இன்பம். அளவுக்கு அதிகமாக இல்லாமல் அளவு முறையோடு நம்ம எதையுமே அனுபவித்தோம் அப்படின்னா சொல்லுவாங்க விரலுக்கு ஏற்ற வீக்கம்னுவாங்க. அப்போ அந்த நிலையில் இருந்தோம் அப்படின்னா பொருளாதாரத்துலேயாகட்டும் உலக உலக இருக்கக்கூடிய தேவையால் ஏற்படக்கூடிய, சுவாமி சொல்லுவார் பாருங்க, தேவையால் ஏற்படக்கூடியது என்னங்க, உணவு, உடை, இருப்பிடம், பால் உறவு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அளவு முறையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதுவுமே நமக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வாழ்க்கை நலம் அறிவின் அறிவிற்றின் மூலம். வாழ்க்கை நலம் அறிவிற்றின் மூலம் நம்ம வாழ்ந்து காட்டும் பொழுதுதான் மற்றும் வகையுணர்ந்த பெருநிலையே வீடு பெறும். நாம் வாழ்க்கை வாழும் பொழுதே அதை இன்பத்தை அளவு முறை மாறி மீறாமல் எல்லா விதத்துலேயும் சுவாமிஜி ஐந்தில் அளவு முறைன்னு சொல்லியிருக்காரு. உணவு, உறக்கம், உழைப்பு, பால் உறவு, எண்ணம். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் நம்மளுக்குள்ளே இருக்குது எல்லாமே. அப்போ அந்த ஐந்தில் அளவு முறை இருக்கிற போல தான் வாழ்க்கையில் தேவைங்க. நம்ம எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா தாமரையில் தண்ணீர் போல் வாழ்க்கையில் இருந்து கொண்டே அளவுக்கு மிக மிஞ்சாமல் அளவு முறையை பேணி காத்தோம் அப்படின்னா நம்ம எப்பொழுது வேணாலும் இறைநிலை அடைவதற்கு நம்மளுக்கு இறைவன் கூப்பிட்றதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம போயிட்டே இருக்கலாம். விடுதலை பெற்ற ஒரு பறவை போல். அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, அந்த வீடு பேர், அதாவது வீடு அப்படின்னாவே நம்ம திரும்பி நம்ம வீட்டுக்கு போனால் தான் எங்கே இருந்தாலுமே சரி ஒரு சந்தோஷத்தை நிம்மதியை அனுபவிக்க முடியும். அது மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் வந்திருக்கிறோம், வாடகையாக இருக்கக்கூடிய இந்த உடலை கொண்டு கூட இறைவன் கொடுத்துருக்குறான் அற்புதமாக. இதில் நம்ம உயிரை வைத்து கொண்டு இந்த உடலை பேணி காத்து நம்ம வாழ்க்கையில் நாமளும் நலம் பெற்று மற்றவங்களுக்கு நலம் நலம் பெற வைத்து தொண்டு செய்து சொல்லுவாங்க, கொண்டு வந்த பாவத்தை தொண்டு செய்து போக்கிக் கொள்ள வேண்டும்வாங்க. அந்த விதத்தில் தொண்டு செய்து நாம் இறைநிலைன்னு சொல்லக்கூடிய அந்த வீடு பேறு நிலையை அடைவதற்காக தான் வந்திருக்கோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இது காலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு கவிதையோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.